நல்லா கவனிங்க பேசிக்காக ரெண்டு காரியம் ஒன்று வாசிங்க நாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்க நீ போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி செய்து மூன்று நாள் அள்ளும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள் நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம் இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவனிடத்தில் பிரவேசிப்பேன் நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னால் இதுதான் பேசிக் அவளுக்கு அதுக்கு முன்னாடியே முந்தின அதிகாரத்தில் நீங்க வாசிச்சு பாருங்க ராஜாவ தலையில கிரீடத்தை வச்சு அவளை ராஜகுமார்த்தின்னு சொல்லிட்டான் ரெண்டு பதினேழு வாசிங்க

இவ்வளவு அதிகாரத்தை அவன் நம்புவதற்கு முன்பாக அவனு செய்யற பிரச்சனை வந்த உடனே பார்த்து சொல்கிறா நானும் தாதிமாரும் உபவாசம் இருப்போம் மூன்று நாள் புசியாமலும் குடியாமலும் உபவாசம் இருப்போம் நீங்களும் இருங்கள் இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்னைக்கு ராஜகுமாரத்தை ஆகிற வரைக்கும் நம்ம உபவாசம் இருப்போம் அதாவது நமக்கு எதிர்பார்க்குற காரியம் நடக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவோம் ஃபாஸ்டிங் எல்லாம் ஓகே தான் அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா சர்ச்சில் நடக்கிற எல்லா ஃபாஸ்டிங் ப்ரேயர்லையும் அவங்க இருப்பாங்க அழுது ஜோம் பண்ணுவாங்க குழந்தை பிறந்த பிறகு ரெண்டு வருஷத்துக்கு ஆளே இருக்காது பாஸ்டர் என்னைக்காவது பார்த்து கேட்பாரு எங்க உங்களோட சர்ச்சு பக்கமே காணோம் அவங்க சொல்லுவாங்க அடுத்த வார்த்தை இந்த குழந்தைய வச்சுக்கிட்டு எங்க பாஸ்டர் வர முடியுது இதோடைய நேரம் சரியா இருக்கு வேலை கிடைக்கலம்பாங்க உபவாசம் போட்டு ஜோ பண்ணி அழுவாங்க ஒவ்வொரு இது உபவாச கூட்டத்திலையும் குறிப்பு எழுதி கொடுப்பாங்க எனக்கு வேலை கிடைக்கவில்லை தயவு செய்து ஜபிக்கவும் இங்கேயும் ஊக்கமாக ஜோ பண்ணுவாங்க வேலை கிடைச்சிடும் அதுக்கப்புறம் பாருங்கள் சர்ச்சு பக்கமே ஆள் வராது சண்டேவே வராது பாஸ்டர் கேட்பார் எங்கே நீங்கள் சண்டே கூட ஆளை காணுமே பாஸ்டர் சண்டே கூட வேலை வச்சுட்டாங்க பிஸியாக இருக்குது இப்போ நம்மை பொறுத்த வரைக்கும் நாம நினைக்கிற காரியம் நடக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவோம் ஃபாஸ்ட் பண்ணுவோம் ஜாம் பண்ணுவோம் எல்லாம் பண்ணுவோம் அது வந்த பிறகு நாம் அதற்கு அதிகாரியாக மாறிட்டோம் இப்போ நமக்கு அந்த ஃபாஸ்டிங்லாம் தேவையில்லை ப்ரேயர் தேவையில்லை இன்னும் சொல்ல போனால் ஆரம்பத்தில் சர்ச்சுக்கு வரும்போது இருக்கக்கூடியதான ஸ்பிரிச்சுவல் டெடிகேஷன் இப்போ இருக்கா அவங்களுக்கு இப்போ இருக்கா ஆரம்பத்தில் வரும்போது ஓடி வரும்போது இருந்த டெடிகேஷன் இப்போ கத்தரவங்களை ஆசிர்வதிச்சு உங்க உண்மைக்கு தக்கதாக வீடு கொடுத்து கார் கொடுத்து பைக் கொடுத்து நல்ல வேலை கொடுத்து பிள்ளைய கொடுத்து சம்பாத்தியத்தை கொடுத்து எல்லாம் கொடுத்துட்டாரு ஆனா அந்த டெடிக்கேஷன் இருக்கா இப்ப அதை ஓடி வர்றீங்களா இப்ப என்ன சொல்றீங்க ரொம்ப பிஸி டைமே இல்லை இப்ப எல்லாரும் கத்து வச்சுட்டு ஒரு பெரிய வார்த்தை என்னது டைமே இல்லை ஆனா எஸ்தர் ராஜகுமாரத்தியாய் மாறின பிறகு ராஜா கிட்ட போறதுக்கு அவகிட்ட இப்போ எல்லாரையும் பார்க்கலாம் ராஜா அவளை அதிகமாய் நேசித்தான் இப்ப நமக்கு கொஞ்சம் இன்ஃபுளுமே ஊழியத்தின் பாதையா இருக்கட்டும் ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கட்டும் ஆரம்பத்தில் யாருமே இல்லாத போது ஒவ்வொன்றத்துக்கும் முழங்கால் போட்டு ஜோம் பண்ணுவோம் ஒவ்வொன்றத்துக்கு முழங்கால் போட்டு ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி கர்த்தர் அற்புத அடையாளமா அதிசயமா என்ன பண்ணுவார் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் வந்து சாட்சி சொல்லுவோம் கர்த்தர் அற்புதமா செஞ்சார் அதிசயமா செஞ்சார் கொஞ்சம் எல்லாம் வளர்ந்த உடனே அதே மாதிரி ஒரு பிரச்சனை ஒன்று வரும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இப்ப நம்ம எப்படி இருப்போம் தெரியுமா எனக்கு இந்த ஏரியா கவுன்சிலர் தெரியும் எனக்கு அந்த எஸ்ஐ ரொம்ப தெரிஞ்சவர் தான் வேண்டப்பட்டவர் தான் அவர் நமக்கு கொஞ்சம் நல்ல அவரை பிடிச்சா காரியம் நடக்கும் ஏன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவரை பிடிக்கல ஏன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவரை தேடல அன்னைக்கு அவரை தெரியாது அன்னைக்கு இயேசுநாதரை மட்டும்தான் தெரியும் இன்னைக்கு இயேசுநாதரும் தெரியும் கூட இவரையும் தெரியும் உடனே ஒரு வசனத்தை எல்லாம் எடுத்துக்கிறது என்ன வசனம் தெரியுமா மனுஷர் கண்டிப்பா தேவை ஆண்டவர் மனுஷனை கொண்டு தான் உதவி செய்வார் உங்களுக்கு ஒரு காசு தேவைன்னா கருத்தர் என்ன பண்ண போறாரு யாரையோ ஒருத்தர் தான் தர போறாரு யாரோ வச்சிருக்கிற ஒருத்தனை அனுப்பதான் போறாரு கண்டிப்பா மனுஷர் தயவு தேவை ஆனா நீங்கள் தேடி போக வேண்டியதில்லை அந்த ஆலை கர்த்தரே அனுப்ப வல்லமை உள்ளவராக இருக்கிறார் இன்னைக்கு நம்ம அந்த ஃபாஸ்டிங் மிஸ்ஸிங் ஜபா மிஸ்ஸிங் நாம அவர் சொல்ற நான் ராஜகுமார்த்தி தான் ராஜா என்ன ரொம்ப நேசிக்கிறான் என் தலையில கிரீடெல்லாம் வச்சுட்டான் வஸ்திய விட என்னதான் நேசிக்கிறான் எல்லா உண்மை அதற்காக நான் நேரா ராஜா கிட்ட போக மாட்டேன் முதல்ல என்ன நான் ஸ்பிரிச்சுவலி ஸ்ட்ராங் பண்றேன் முதல்ல நான் ஃபாஸ்டிங் இருக்கிறேன் மூணு நாள் புசியாமலும் குடியாமலும் இருக்கிறேன் பொதுவா பெண்கள் எப்படி போவாங்க நல்ல அது ஒரு ராஜாவை பார்க்க போறதுன்னா எப்படி போறது யோசிச்சு பாருங்க பயங்கர அலங்காரம் இல்ல இந்த அம்மா மூணு நாள் சாப்பிடல மூணு நாள் தண்ணி குடிக்கல இந்த அம்மா எப்படி இருக்கும் அஞ்சாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்க மூன்றாம் நாளிலே மூன்றாம் நாளிலே எஸ்தர் ராஜவஸ்திரம் தரித்துக்கொண்டு ராஜவஸ்திரம் வஸ்திரம் தரித்துக்கொண்டு ராஜா அரண்மனையின் உள்முற்றத்தில் ராஜா கொலுவிற்கும் ஸ்தானத்துக்கு எதிராக வந்து நின்றால் மூன்றாம் நாளில் அப்படின்னா அந்த அம்மா ஃபாஸ்ட்டிங் முடிச்ச உடனே போயிருக்கு மூன்றாம் நாளில் இன்னும் ஃபாஸ்டிங் முடியல ஃபாஸ்டிங்கோட போயிருக்கு அப்படின்னா அந்த அம்மா எப்படி இருந்திருக்கும் மூணு நாள் வெறும் சாப்பிடல மட்டும் இல்லை அந்த அம்மா மூணு நாள் புசிக்கவும் இல்லையா குடிக்கவும் இல்லையா வந்து நிக்கிது ராஜாவுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் பாருங்க நான் எப்பவும் சொல்லுவேன் ஃபாஸ்டிங் அப்படின்னா கதவை சாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுங்க அதுக்கப்புறம் வெளியே வரவே முடிக்கிற வரைக்கும் ஃபாஸ்டிங் முடிக்கிற வரைக்கும் என்ன செய்யாதீங்க வெளியே வராதீங்க வெளியே வர வேண்டிய வேலை இருக்குதா ஃபாஸ்டிங் இருக்காதீங்க எஸ்தர் மூன்று நாளும் புசியாமனும் குடியாமனும் ராஜா முன்னாடி போய் நிற்கிறா இப்போ என்ன இருக்கணும் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்க போகிறோம் இப்போ ராஜா கிட்ட போய் நிற்க போகிறோம் ராஜாவுக்கும் முதல்ல நம்மளை என்ன செய்யணும் பிடிக்கணும் அப்போ நம்ம இருக்கிற அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யணும் நம்மளை நல்ல ராஜாவுக்கு பிடிக்கிற மாதிரி போகணும் அவள் அதெல்லாம் கவலையப்படவே இல்லை நான் ராஜ வஸ்திரம் தரிச்சிட்டேன் என் முகம் எவ்வளோ வாட்டமாக இருந்தாலும் சரி எவ்வளவு துக்கமாக இருந்தாலும் சரி எவ்வளவு டயர்டாக இருந்தாலும் சரி நான் ஒன்று முடிவெடுத்திருக்கிறேன் ராஜா என் கண்களில் தயவு கிடைக்க பரலோகத்தில் இருக்கிற ராஜாவின் கண்களில் எனக்கு தயவு கிடைக்க வேண்டாம் இந்த ராஜாவை ஏத்த மாதிரி திருப்பற அதிகாரம் அந்த ராஜா கையில் இருக்குது இவ்வளவு காரியமும் முடிஞ்சதுக்கு முதல் ரீசன் என்ன தெரியுமா அவளுடைய ஃபாஸ்டிங் இருக்குதா உண்மையிலேயே ஜபங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா யாருக்கும் தெரியாம பண்றதுக்கு பேர் தான் என்னது

நீங்களே ஜெபம் பண்றது இல்ல நீங்களே பைபிள் வாசிக்கிறது இல்ல ஆனா வந்து இங்க உட்காந்து கூட்டத்தோட உட்காந்து ஆண்டவர் ஜப குறிப்புக்கு பதில் தருவார் தரமாட்டார் தரமாட்டார் தர நீங்க ப்ரிப்பேர் ஆகாம கண்டிப்பா என்ன செய்ய மாட்டார் ரெண்டாம் அதிகாரத்தில் அப்போ நடவடிக்கையில் பர்சுத்தாவியன் ஊற்றப்பட்டார் முதல் நாள் ஊத்தல ஒன்னாம் அதிகாரத்தில் அவர்கள் ஏற்கனவே கூடி வந்து ஜபிச்சு ஒருமனப்பட்டு காத்திருந்தார்கள் பிரிப்பர் ஆன பிறகுதான் கர்த்தர் நிரப்பினார் ப்ரிப்பேர் ஆகாமல் நடத்த நடத்த மாட்டார் கேட்ட காரியம் நடக்காது இன்னைக்கு நீங்க பண்ற நிறைய ஜப குறிப்பு ஏன் கிடைக்கல நீங்க நினைக்கிறீங்கல்ல நானும் எவ்வளோ நாளாக ஜவம் பண்றேன் ஆண்டவர் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறார் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாரு நீங்கள் உங்க உங்ககிட்ட அந்த ஆயத்தம் இல்லை முந்தி மாதிரி ஒரு டெடிக்கேஷன் இல்லை நான் ஒரு சிலருக்கு தான் சொல்றேன் ஒரு சிலர் உண்மையிலேயே டெடிகேஷன் உண்மையிலேயே காத்திருக்கிறார்கள் தேவ சமூகத்தில் வந்து உட்கார்ந்து உபவாசத்தோடு காத்திருக்கிறாங்க அவர்கள் பதில் தர வல்லமை இருக்கிறார் முதல்ல இருந்தான நான் ராஜாவுக்கு தான் ஆனாலும் சரி நான் தேவன் தேவ போய் முதலில் காத்திருக்கிறேன் கர்த்தர் காத்திருக்கிறவனைத்தான் கர்த்தர் உயர்த்த வல்லமை இருக்கிறார் நீங்கள் நினைக்கிற காரியம் மாறுதலாய் முடிய வேண்டும் கர்த்தர் உங்களுக்கு நன்மையான ஈவுகளை கட்டளையிட வேண்டும்னா வெறும் நீங்க கிரியை செய்தால் போதாது தேவ சமூகத்தில் காத்திருக்கிற தன்மை ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்னைக்கு காத்திருக்குதல் விசுவாசிக்கும் இல்லை தேவன் நீங்கள் நினைக்கிற காரியத்தை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார் எஸ்தர் செய்த காரியம் என்ன எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங் எட்டு மூன்றை வாசி பின்னும் எஸ்தர் ராஜசமூகத்தில் பேசி அவன் பாதங்களில் விழுந்து அழுது ஆகாகியனான ஆமானின் தீவினையையும் அவன் யூதருக்கு விரோதம் செய்ய யோசித்த யோசனையையும் பரிகரி அவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினாள் ரெண்டாவது கண்ணீரோடு கூடிய விண்ணப்பம் எஸ்தர் கேட்டா ராஜா என்ன சொல்லிட்டான் தெரியுமா ராஜா ஒரு வார்த்தை சொல்றான் உன் விண்ணப்பம் என்ன நீ தேசத்தில் பாதியை கேட்டாலும் நான் உனக்கு தரேன்ட்டான் ஒரு தடவைக்கு மூணு தடவை சொல்லிட்டான் உனக்கு என்ன வேணும் நான் தரேன் நான் தரேன்ட்டான் அடுத்து ஆமான பற்றி சொன்ன உடனே அதையும் சரின்ட்டான் அவன் வேறு ஒன்றுமே சொல்லலை சரி அப்படின்ட்டான் ஆனாலும் தன் ஜனங்களுடைய விடுதலைக்கு எஸ்தர் செய்த இன்னொரு மிக முக்கியமான விஷயம் அவன் பாதங்களில் விழுந்து அழுது கெஞ்சி விண்ணப்பம் பண்ணினான் கர்த்தரை அசைக்கிற ரெண்டாவது மிக முக்கியமான காரியம் என்ன தெரியுமா உங்களுடைய கண்ணீர் ஆனால் அது உண்மையான கண்ணீராக இருக்கணும் யோசித்து பாருங்கள் லாசரு மறித்து விட்டான் கர்த்தர் உயிரோடு கூட எழுப்ப வந்துட்டார் மார்த்தாள் வந்து பேசுகிறாங்க மார்த்தாள் பேசும்போது நீர் இருந்திருப்பீரானால் என் சகோதரன் இப்போ இயேசு உடனே அவளுக்கு ஒரு வசனம் சொல்கிறார் உன் சகோதரன் உயிரோடு கூட எழுந்திருப்பான் உடனே அந்தம்மா கடைசி நாட்களில் அவன் நித்திய ஜீவனை சுதந்திரிப்பான் கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு ரெண்டு பேருக்கு நடுவில் மரியாள் வராங்க அடுத்து செகண்ட் மரியாள் வராங்க அடுத்த வசனம் இதே சேம் சேம் டயலாக் தான் வேற டைலாகே இல்லை மரியானோ அதே டைலாக் தான் நீ இருந்திருப்பீரானால் என் சகோதரர் மறித்திருக்க மாட்டான் ஆனால் இப்போ இயேசுடைய ரிப்ளை வேற இப்போ இயேசு என்ன பண்ணுறது தெரியுமா அவனை எங்கே வைத்தீர்கள் ஏன் இவன் கேட்ட உடனே எங்கே வைத்தீர்கள் அவ கேட்கும்போது என்ன கான்வர்சேஷன் அவ சொன்னதுக்கும் இவ சொன்னதுக்கும் ஒன்னே ஒன்று தான் வித்தியாசம் அவள் பேசினா இவ அழுதா வசன சொல்லும் மரியாள் அழுகிறதையும் அவள் கூட வந்தவர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டு மனதுருகி அவனை எங்கே வைத்தீர்கள் என்றான் இயேசுடைய இருதயத்தை உடைக்கிற ரெண்டாவது விஷயம் விண்ணப்பத்தோடு கூடு உன் கண்ணீரும் ரொம்ப முக்கியம் ஆனா அந்த கண்ணீர் உண்மை உள்ளதாக இருக்கணும் இடத்துக்கு ஏத்த மாதிரி வரக்கூடாது உண்மை உள்ளதாக இருக்கணும் ஒரே சம்பவம் முடியாததை மரியாளால் செய்ய முடிஞ்சிச்சு எது முடிஞ்சிச்சு என்ன பெரிய விஷயம் என்ன தெரியுமா இயேசு ரெண்டு இடத்துல தான் பைபிளில் கண்ணீர் விடுவார் ஒன்று இந்த இடத்துல இன்னொன்று எருசலேமை பார்த்து இயேசுவையே அழ வைக்கிற அளவுக்கு அந்த அந்த ஜப குறிப்பு இருந்துச்சு அந்த கண்ணீர் இருந்துச்சு இன்னைக்கு நாம கண்ணீர் இருக்குதா ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட புதுசுல காலேஜ் ஃபஸ்ட் இயரில் ஆண்டவரை வரை ஏற்றுக்கிட்டேன் காலேஜ் போயிட்டு போகும்போது வாலிப பிராயன்றதுனால இந்த பசங்க அரட்டடிப்பாங்க பஸ்ஸில் அவங்களோட கொஞ்சம் மிக்ஸ் ஆயிடுவோம் வாதை வந்துடும் திருப்பி மனசுக்குள்ளே ஆவியானவர் உணர்த்துவார் நீ பண்ணுறது தப்புன்னு திருப்பி வீட்டுக்கு வந்த உடனே ப்ரேயர் ரூம்னு வச்சுருந்தோம் அந்த ப்ரேயர் ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டு தேவனுடைய பிரசன்னம் திரும்பி வருகிற வரைக்கும் அவரை விட மாட்டோம் அந்த பர்சுத்தாவின் பிரசன்னம் திருப்பி வருகிற வரைக்கும் விடமாட்ட ஒரு தடவை சட்டையெல்லாம் கிழிஞ்சிருச்சு நீங்க அந்த பிரசன்னம் திருப்பி வந்தாலே ஆட்சி ஆண்டவன நான் சொல்லுவேன் நாம் ஜபிக்கிற அந்த உண்மையான ஜபத்தையும் கண்ணீரையும் கண்டு தேவன் மீண்டும் நிரப்புவதற்கு வல்லமை உள்ளவராயிரு